உலக நன்மை வேண்டி திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் கோயிலில் நடைபெற்ற மிருத்துஞ்சய மந்திர ஜப வேள்வியில் 10,000 பேர் பங்கேற்று மிருத்துஞ்சய மந்திரத்தை பாராயணம் செய்தனர். இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயில் கிளை கமிட்டி சார்பில் உலக நன்மை வேண்டி 2000வது ஆண்டு முதல் மகா மிருத்யுஞ்சய ஜப மந்திர வேள்வியை துவங்கி நடத்தி வருகின்றது. இந்த வேள்வி துவங்கி 25வது ஆண்டு ஜப வேள்வி இந்த வருடம் நெல்லையப்பர் கோவிலில் துவங்கியது. முன்னதாக நெல்லையப்பர் கோவில் ரத வீதியில் அடியார்கள், ஆன்மீக மடாதிபதிகள், பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு ஆன்மீக பேரணியை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலையில் நெல்லையப்பர் கோவில் சுவாமி சன்னதி மகாமண்டபத்தில் வேள்வியானது துவங்கியது. இதற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மிருத்துஞ்சய மந்திர ஜப வேள்வியானது துவங்கியது. இந்த வேள்வியில் செங்கோல் ஆதீன சிவபிரகாச தேசிக சத்யஞான மகாதேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், குருமகா சன்னிதானம் செங்கோல் ஆதீனம் தர்மபுரம் ஞான சம்பந்த தம்பிரான் சுவாமிகள், பரசமய கோளரிநாத ஆதீனம் ஆகியோர் உள்ளிட்ட ஆன்மீக பெரியோர்கள் கலந்து கொண்டனர். காலையில் நடைபெற்ற யாகத்தில் மிருத்துஞ்சய மந்திரத்தை வேள்வியில் கலந்து கொண்டவர்கள் தொடர்ந்து பாராயணம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சாரதா கல்லூரி மாணவிகள், மகாத்மா காந்தி பள்ளி, புஷ்பலதா பள்ளி மாணவிகள், பக்தர்கள் உள்ளிட்ட சுமார் 10,000 பேர் கலந்து கொண்டனர். வேள்வியின் நிறைவாக சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட மகா கலசங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது.